நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்மிடையே தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் ஐயா மணியரசன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள் நேயர்களே, ஐயாட்ட பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம்.
நேற்று ஒரு மிக முக்கியமான ஒரு நாளுங்க ஐயா. தியாக thileepan அவருடைய நினைவு தினம் நேற்று. பெரிய அளவுல தமிழ்நாட்டுல கண்டுக்கப்படல. தியாக திலீபனை தமிழர்கள் மறந்து விட்டார்களா ஐயா?
இல்ல, நடந்தது. அதாவது பெரிய கட்சிகள் செய்யலையே தவிர எப்பவும் வழக்கமா செய்யற அமைப்புகள் செய்யுது. இங்கே உள்ள தம்பி, இங்க என்னன்னா வெளிப்படையா தெருவில் வச்சு நடத்த முடியாது. அது திமுக ஆட்சியிலும் சரி, அதிமுக ஆட்சியிலும் சரி, மாவீரர் நாளோ thileepan நினைவேந்தலோ தெருவில் வச்சு நடத்த முடியாது தம்பி. விசாரிச்சு பாருங்க. நாங்கெல்லாம் இதுல பட்டு இப்ப நாங்கெல்லாம் எங்க அலுவலகம் நடத்திட்டு இருக்கோம். நேற்று தஞ்சாவூர் நடந்துச்சு, எங்க அலுவலகத்துக்குள்ள நடந்துச்சு.
Okay
வர்றவங்களை வச்சுக்கிட்டு ஒரு பொது நிகழ்ச்சியா நடத்த முடியாது. நீங்க ஈழத்துலதான் அந்த தமிழர்களுக்கு அந்த தடைன்னு சொன்னீங்க. தமிழ் இந்தியாவுக்குள்ளேயும் தமிழ்நாட்டுல தான் தடை இருக்கு, சாதாரண இல்லை.
okay okay
திமுக ஆட்சியா இருந்தாலும் அதிமுக ஆட்சியா இருந்தாலும் அந்த தடை இருந்துகிட்டு தான் இருக்கு. அதை வந்து அதனால பகிரங்கமா நடத்த முடியல. ஆனா அவங்க அவங்க அவங்கவுங்க அளவுல அங்கங்க நடத்திருக்காங்க, எல்லா இடத்தையும் நடத்திருக்காங்க. thileepan வந்து அது நடத்தணும் நடத்தணும். thileepan என்பவர் வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு வழிகாட்டி. அதாவது எப்படி ஒரு ஒரு லட்சியத்தோடு மனிதர்கள் வாழ வேண்டும் என்பதற்கு ஒரு உறுதி, ஒரு பாசாங்கு இல்லாம. இப்ப நீங்க அரசியல் என்பது பதவி, பணம், பகட்டு மூணுக்கு தானே அரசியல். இப்ப பெரும்பாலான கட்சிகள் நூத்தி தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் அரசியல் நடத்துறது வந்து பணம், பதவி, பணம், பகட்டு மூணுக்கு தான், வேற எதுவும் கிடையாது. அது அந்த மாதிரி அரசியல். அப்படி இல்லை, இது ஒரு லட்சியத்தை எடுத்து நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு நம்ம விடுதலை புலியா திரும்ப திரும்ப பேசுறோம்னா, அப்படி தனிநபர் ஒழுக்கத்தை அவங்க அது பண்ணாங்க.
ஓகே ஓகே
தனிநபர் ஒழுக்கம்.
நம்ம இப்ப திலீபனை பத்தி பேசணும்னாங்க ஐயா, thileepan அப்படிங்கிற அந்த பேரை சொன்னோடனே உங்களுக்கு ஞாபகம் வர சம்பவம் என்ன? அவரை பத்தின நினைவுகளை சொல்லுங்க ஐயா.
அவரை பத்தி நினைவுகள் எனக்கு என்ன வரும்னா, ஒரு சின்ன இள வயசு பையன் அவரு வந்து, அவருக்கு வந்து மருத்துவக் கல்லூரியில மாணவரா சேர்வதற்கான முதல் நிலை தேர்வு எழுதி வெற்றி பெற்று தேர்வு ஆனவர் அவர். மருத்துவக் கல்லூரியில சேர வேண்டிய டாக்டர் அவர் thileepan வந்து.
ஓகே
அவரு டக்குன்னு நம்ம எண்ணம் ஒடுக்கப்படுது, படிப்பெல்லாம் வேண்டாம் என்று அப்ப விடுதலை புலிகள் போராட்டம் நடத்தும் போது சேர்ந்துட்டாரு. அதுல சேர்ந்துட்டாருன்னா கிட்டுவோட நெருக்கமா இருந்தாரு. இன்னும் சொல்ல போனா கிட்டுவோடைய தளபதி கிட்டுவோடைய வளர்ப்புன்னு சொல்லலாம் அவரை, நம்ம thileepanஐ. அந்த மாதிரி யாழ்ப்பாணத்துல அவர் மாவட்ட செயலாளராக இருந்தாரு, இவர் வந்து துணை செயலாளராக இருந்தாரு. நம்ம thileepan வந்து துணை செயலாளராக இருந்தவர். இயல்புல ஒரு கவிஞர், அவர் கவிதை எழுதக்கூடிய பையன்.
Okay
அவங்க அம்மா இறந்துட்டாங்க சின்ன வயசுல, அவருக்கு இந்த பிள்ளை ஒரு சின்னதா, அதனால அம்மா மேல ஒரு பற்று, அந்த விஷயம்னால பெண்கள் மேல ஒரு பெரிய பற்று. அதனால விடுதலை புலிகளுடைய மகளிர் அமைப்பை உருவாக்குவதில் பெரிய பங்கு செலுத்தியவர். விடுதலை புலிகளுடைய மகளிர் அமைப்பை உருவாக்குவதில் பங்கு செலுத்தியவர் அவர். அவரு ஒரு ஒரு பத்திரிகையை நடத்திருக்காரு அவர். ஏதோ மாத இதழோ இது மாதிரி ஒரு இதழும் நடத்திருக்காரு அந்த காலத்துல. இப்படி சின்ன வயசுல பன்முக ஆற்றலோட இருந்த பையன் அவர் வந்து பாருங்க, ஆஹ் இதெல்லாம் பொருத்தி பாருங்க. விடுதலை புலிகள் என்பவர்கள் வந்து ஆயுத வெறியர்கள் இல்லை. வேற வழி இல்லாம ஆயுதம் தூக்குனாங்களே தவிர, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இல்ல புரட்சியாளர்கள்னு ஆயுதம் தவிர வேற புரட்சி இல்லைம்பாங்க.
okay okay
சில பேர் இருக்காங்க உலகத்துல, நம்ம ஊர்லயே இருக்காங்கன்னு வச்சுங்களேன். புலிகள் அப்படி இல்லை. புலி வந்து ஆஹ் வேற வழி இல்லை, அவன் சுட்டு கொன்னுட்டு இருக்கான் சிங்கள நம்மள, அவனை நம்ம சுட்டாதான் நம்ம பாதுகாக்க முடியும் என்ற தவிர்க்க முடியாத நிலையில தான் அவங்க பண்ணாங்க. அப்ப என்ன பண்றாரு வந்து அகிம்சை போராட்டத்தை எடுக்கிறாரு thileepan.
okay.
இந்திய இலங்கை ஒப்பந்தம் தான் பிரச்சனை. ஐந்து கோரிக்கை வைக்கிறார். ஐந்து கோரிக்கை வச்சு இந்த என்னது செய்யணும், இந்த செய்யணும். தனி நாடுங்கிறதா பல்ல இல்லை, ஏன்னா இந்தியா போய் அதை கேட்காது. இவர்கள் ஒத்துக்கொண்டதையே மாகாணம் அமைக்கிறது, மற்ற போர் நிறுத்தம் பண்றது, சிங்களம் போர் நிறுத்தம் பண்றது, இந்த மாதிரி ஒரு அஞ்சு கோரிக்கைகளை வச்சு உண்ணாவிரதம் இருக்கார். இந்த அஞ்சு கோரிக்கைகளை ஏத்துக்கிட்டாதான் நான் உண்ணாவிரதம் முடிப்பேன், இல்லைன்னா சாவுரேன்ட்டு தான் இருந்தார். காசி ஆனந்தன், ஒன்றிய காசி ஆனந்தன் கூடவே இருந்தாரு. ஆஹ் தலைவர்கிட்ட அனுமதி வாங்கி தான் இருக்காரு. சென்னையில பிரபாகரன் தங்கி இருந்த போது, இந்திரா நகர்ல எல்லாம் தங்கி அவங்க இயக்கம் நடத்திட்டு இருந்த போது, நம்ம இவர் போலீஸ் அதிகாரி ஒருத்தர் இருந்தார்ல, கேரளாக்காரர், அவர் பேர் ஏதோ எம்ஜிஆர் ஆட்சி. அவர் அவர் என்ன பண்றாருன்னா இவங்களுடைய இதெல்லாம் வாங்கிறாரு, ஆயுதங்கள்லாம் பறிமுதல் பண்ணிடுறாரு. விடுதலை புலிகளுடைய சென்னையில உள்ளவங்க அதுக்கு முன்னாடி பறிமுதல் பண்ணல, அவங்க பர்சனலா அவங்க பர்சனல் உபயோகத்துக்கு வச்சுக்கலாம். அவர் வந்து வாங்கிறாரு. வாங்கின உடனே திருப்பி தர மறுக்கிறாரு. எம்ஜிஆரும் ஒன்றும் பண்ணல. அப்ப என்ன பண்றாரு, ஆயுதங்களை திருப்பி தந்தால் நான் முடிப்பேன், இல்லைன்னா முடிக்க மாட்டேன் என்று உண்ணாவிரதம் இருந்தார். இந்திரா நகர்ல உண்ணாவிரதம் இருக்காரு பிரபாகரன்.
ஓ
பிரபாகரன் உண்ணாவிரதம் இருக்காருன்னா தண்ணி கூட குடிக்க மாட்டேன்ட்டாரு.
ஓ பிரபாகரன் உண்ணாவிரதம். Okay okay okay.
செத்தாலும் இங்கேயே செத்து போன்னு இருக்காரு உண்ணாவிரதம் பிரபாகரன். மூன்றாம் நாள் வந்து மூன்று நாள் மூன்று நாள் அவர் தண்ணி குடிக்கல, தண்ணி குடிக்கல பிரபாகரன். மூன்றாம் நாள் தான் அப்புறம் எம்ஜிஆர் வந்து ஆயுதத்தை கொடுத்துறோம்னு கொடுத்த உடனே முடிச்சு, அப்புறம் திராவிடர் கழக தலைவர் ஐயா வீரமணி போய் தான் முடிச்சு வச்சு இப்ப முடிச்சு வைக்கிறார் தண்ணி கொடுத்து. இதை நினைவூட்டுறாரு தம்பி thileepan.
நீங்க உண்ணாவிரதம் இருந்தீங்களே, தண்ணி குடிச்சீங்களா? அவர் என்ன சொல்ல முடியும்?
ஒண்ணுமே.
அது இதுல சமாளிச்சு பாக்குறாரு. சரிப்பா அதெல்லாம் இருக்கட்டும், நீ தண்ணி குடின்னு சொல்ல கேட்கவே இல்லை, வந்துடுறாரு. அப்ப ஒரு பதினொன்னு பன்னெண்டாம் நாள் பதினொரு நாள் வந்து அது இன்னும் இன்னும் ஒன்னே ஒன்று தெரிய வந்தாரு. அதுக்கு முன்னாடி அவருக்கு சிங்களன் சிங்கள சிப்பாய் போட்ட சுட்டதுல துப்பாக்கி சூடு பாய்ந்து குடல் அறுவை சிகிச்சை பண்ணவர் அவரு.
ஓஹோ.
வயிற்றுல துப்பாக்கி சூடு நடந்த தம்பி அறுவை சிகிச்சை பண்ணவர் thileepan.
ஓகே.
குடல் அறுவை சிகிச்சை பண்ண ஆளு அவர் உண்ணாவிரதம் இருக்காரு. இப்ப இதை எதுக்கு சொல்றோம்னா, ஒரு நடிப்போ போலித்தனமோ இல்லாம ஆயுத போராட்டம் இருந்தாலும் அதுதான், அகிம்சை போராட்டமா இருந்தாலும் இதுதான், அப்படிதான் அந்த உறுதிதான் என்பதற்கு எடுத்துக்காட்டு இல்லையா நம்ம thileepan. இப்ப இன்னைக்கு நமக்குடைய நமக்கு வெறும் திலீபனை போற்றினா பார்த்தா தமிழ்நாட்டு என்னுடைய கருத்து தான். அந்த ஒழுக்கம் நமக்கு வேணும், ஒரு லட்சியம் இருக்கணும், ஒரு பொது லட்சியம். இப்ப எனக்கு ஒரு லட்சியம் இன்னொருத்தர் வேற ஒன்று இருக்கலாம். அதுக்கு உண்மையா இருங்க, அதுக்கு நேர்மையா இருங்க, அதுக்காக போராடணும்னு எல்லாரும் எல்லா மக்களும் வரமாட்டாங்க, குறிப்பிட்ட பேர் தான் வரலாம். போராடணும்னு வாங்க, அது போராட தயங்கக்கூடாது, பொறுப்பெடுக்க பயப்படக்கூடாது. இப்ப இங்க என்ன பிரச்சனை நமக்கிட்ட இன்னைக்கு இளைஞர்கள்ட்ட அஹ் முன்முயற்சி எடுக்க அச்சம், பொறுப்பெடுக்க தயக்கம், நம்ம மாட்டிக்கோமோ நம்ம மாட்டிக்கோமோ, இது நிலவுது தம்பி இன்னைக்கு தமிழ்நாட்டுல. அப்ப நம்ம இப்படி நம்ம வந்து நம்ம மொழி இனம் தாயகம் எல்லாம் உரிமை பறிக்கப்பட்டு துன்புற்று கிடக்கிற அந்த காலத்துல வந்து நம்ம இத காந்தியடிகள் போராட்ட வழியிலே செய்வோங்கிறேன் நான்.
ஐயா
காந்தியடிகள் போராட்ட வழியிலே செய்வோம், அறப்போராட்டமே நடத்துவோம், வெகு மக்களை திரட்டி செய்வோம், அதுக்காவது உறுதியா வரணும்ல. இதை வந்து நம்ம இதை திலீபனிடமிருந்த அல்லது பிரபாகரனிடமிருந்த கற்றுக்கொள்ளாமல் அல்லது இது மாதிரி இந்த உறுதியை கடைபிடிக்காமல் செஞ்சோம்னா சும்மா அவங்க அவங்களுடைய முதுகுக்கு பின்னால் ஒளிந்து கொள்ளும் தந்திரம். பிரபாகரன் புகழ்மிக்க பிரபாகரன் புகழ்மிக்க thileepan முதுகுக்கு பின்னால் ஒளிந்து கொள்ளும் உளவியல் தந்திரமாகத்தான் இருக்கும். நம்முடைய மனதுல உறுதி இல்லாம அவங்க கொண்டாடினா, அதனால கொண்டாடுறவங்க வருத்தப்படாதீங்க, எல்லாரும் போராடணும்னு இல்லை. இது பொதுவா நான் சொல்றேன், ஒரு குறி குறிப்பிட்ட கணிசமான எண்ணிக்கையிலேயாவது வரணும்ல. இதைத்தான் நம்ம thileepan கத்துக்கணுங்கிறோம். நம்ம ஆயுத போராட்டம் வேண்டாம், வெகு மக்கள் போராட்டத்துல இப்ப நம்மள பத்து நாள் ஜெயில போட்டா இருந்தா என்ன? இப்ப மாலையில விட்டுறா வேணான்னு கேட்கறது, மாலை வரலுமா இருக்கணும்னு அடுத்த கட்டத்துக்கு வருது. எம்ஜிஆர் அதை கொண்டு வந்தாரு மாலையில விடுறத. இப்ப அப்புறம் என்னாச்சு, மாலையில விட்டுருவாங்க விட்டுருவாங்கன்னு கேட்டது. இப்ப மாலை வரை இருக்கணுமா? இல்ல உளவியலை மாத்துறாங்க ஆட்சியாளருக்கு, அதுக்கு நம்ம உட்படுறோம். திலீபனை கொண்டாடும் போது, விடுதலை புலிகளை கொண்டாடும் போது, மாவீரர் நாளை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை கொண்டாடும் போதும் சரி, மற்ற நேரங்களையும் இதுல இருந்து நம்மை மறுவார்ப்பு செய்து கொள்ள, நம்ம மண்ணுக்கு ஏற்ப, நம்ம நாட்டுக்கு ஏற்ப, நம்ம நாட்டு சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ப நம்முடைய போர்க்குணத்தை மறுவார்ப்பு செய்து கொள்ள நாம் பயன்படுத்தினால் அதுதான் சிறந்தது.
ஐயா நேத்தி முழுவதும் செந்தில் பாலாஜியுடைய பிணை விடுவிப்பதான் குறித்து எல்லா ஊடகங்களும் குறிப்பா பேசுச்சு. ஒரு பொது தமிழ் சமூக நீரோட்டத்திலேயே thileepan மறைஞ்சு மறைந்து போயிட்டார் ஐயா. அவருடைய தியாகம் மறைக்கப்பட்டதோ, வேற யாரையோ தியாகிலாம் சொல்றாங்களே,
நேத்து கதாநாயகர் செந்தில் பாலாஜி தான்
அவரை தியாகிய
தியாகி. ஏன்னா தியாகி அவரு வந்து பதினஞ்சு மாதம் ஜெயில இருந்திருக்காரு, அது தியாகி தான். அது என்ன விஷயம்னாக்க ரெண்டு இருக்கு அதுல. பாஜக அரசு ஒரு பழிவாங்கும் நோக்கத்தோட இந்த இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டங்கள், குற்றஞ்சாட்டப்பட்டவருக்கு வழங்க வேண்டிய உரிமைகள், அதையெல்லாம் நீதிமன்றம் செய்ய வேண்டிய கடமைகள், இதையெல்லாம் செய்யாம தடுத்து நயவஞ்சகமாக நீங்க வந்து புது புது சட்டம் இடி ஆக்ட்லாம் புதுசா வந்தது. முதல்ல சிபிஐ மட்டும் தான் இருந்துச்சு, இப்ப என்ஐஏ வந்துருச்சு. ஆஹ் இந்த இடி ஆக்ட் வந்து என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் ஒன்று உருவாக்கி புதுசா அதெல்லாம் உருவாக்கி இது மாதிரி டெல்லியில ஆட்சியில இருக்கவங்க விருப்பத்துக்கு ஏற்ப யாரையும் ஆட்டி படைக்கலாம் அப்படிங்கிற விஷயங்கள் வரும்பொழுது அது எதிர்வினையாக்கி ஒரு ஊழல் பெருச்சாளி செந்தில் பாலாஜிங்கிறது ஊழல் பெருச்சாளியோட பெரியது, அது நிரூபணிக்கப்பட்ட ஒரு ஊழல் ஊழல் பேர் வழி. நாம என்ன சொல்றோம், சட்ட வழிமுறையில அவரை தண்டிக்க பாருங்க, அவ்வளவுதானே. நீங்க வந்து குறுக்குச்சால் ஓட்டி பதினஞ்சு மாதம் பிணை கொடுக்காம ஏன் வச்சிருக்கீங்க? குற்றம் நிரூபிக்கப்பட்ட பிறகு தண்டனை கொடுப்பாங்கல்ல. அப்ப கீழ் கோர்ட்டு விட்டுச்சுன்னா மேல் கோர்ட்டுக்கு போங்க, சுப்ரீம் கோர்ட்டு போங்க. சுப்ரீம் கோர்ட்டு விட்டுச்சுன்னா வேற வழி இல்லை, நாட்டு சட்டத்தை மாற்ற முடியாது. அந்த சிலர் தப்பிச்சுவாங்க தான். அதுக்கே சொல்றானே, ஆயிரம் குற்றவாளி தப்பிச்சாலும் ஒரு அண்ணன் ஒரு இன்னசென்ட் தண்டிக்கப்படக்கூடாது, ஒரு அப்பாவி தண்டிக்கப்படக்கூடாதுன்னு சொல்றாங்களா அந்த சட்டத்தை பத்தி சொல்லும் பொழுது. இப்ப அவங்க திரும்ப திரும்ப சுப்ரீம் கோர்ட்ல சொல்றேன், சிறை என்பது எக்ஸப்ஷன், ஜெயில் என்பது அது பிணை என்பது தவிர்க்கக்கூடாதது. குற்றஞ்சாட்டப்பட்டவருக்கு அவர் குற்றவாளி அல்ல, குற்றஞ்சாட்டப்பட்டவர். பிணையை பெறுவது அவருடைய உரிமை. இந்தியாவில் உள்ள தண்டனை சட்டத்துல, இந்தியாவில் உள்ள அது குற்றவியல் நடைமுறை சட்டத்துல சிஆர்பிசி, ஐபிசி எல்லாத்துலயும் இருக்கிறது. அதை குறுக்கிட்டு நீங்க தடுத்து வைக்கிறீங்கல்ல இப்ப. அதனால இப்ப என்னாச்சு, நீங்க ஒரு பெரிய ஊழல் ஊழல் ஊழலோ ஊழல் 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 பேரரசர்னு சொல்லலாம் செந்தில் பாலாஜியை.
ஐயா இப்ப
இன இன மொழி உரிமைக்காக போராடி பாஞ்சு மாதம் ஜெயில இருந்தவருக்கு வர்ற கிடைக்கக்கூடிய வரவேற்பெல்லாம் கிடைக்க செய்தது மோடி அரசு தான்.
கண்டிப்பா கண்டிப்பா ஐயா. இப்ப தியாக thileepan அவருடைய அந்த பெயர் வந்து தமிழ்நாட்டுல பரவலா எல்லாருக்குமே வைக்கப்பட்டது அந்த காலகட்டத்தில் அவருடைய மறைவுக்கு அப்புறம். திரும்ப எந்த போராளிக்கும் அந்த மாதிரியான ஒரு பெரிய வாய்ப்பு தமிழ் சூழல்ல நடக்கல அப்படிங்கிறத நம்ம அறிஞ்சிக்கலாம். தியாக திலீபனை கூடுதலாக தமிழகம் கொண்டாடுறதுக்கு என்னங்க காரணம்?
அதான் அந்த கருத்துக்கள் நம்ம பரப்பணும். நீங்க பல நீங்க எல்லாம் உங்களை போல ஊடகங்கள் எல்லாம் அதுல வந்து கொஞ்சம் அக்கறை செலுத்தி நீங்க செலுத்துறது போல எல்லாருமே செலுத்தி அதை கொஞ்சம் விவாத பொருளாக்கி அதை கொண்டு வரணும். கட்சி வேறுபாடு இல்லாம ஒரு ஒழுக்கம், ஒரு லட்சிய உறுதி, மக்களுக்காக தன்னை அர்ப்பணிச்சுக்கிறது. இப்ப அவரு ஈழத்துக்காக அர்ப்பணிச்சுக்கிட்டாரு, நம்ம நம்ம மக்களுக்காக அர்ப்பணிச்சுக்கிற ஒரு பண்பாடு, இந்த விஷயங்களை நாம வளர்த்துக்கிறதுக்காக, அதாவது ஈழத்தோட மட்டும் அதை சுருக்கிற வேண்டிய அவசியம் இல்லை. அதே நம்ம என்ன கத்துக்கிறோம், நம்ம நாட்டுக்கு நம்ம என்ன ஒரு பொது வாழ்க்கை, பொது வாழ்க்கையில ஈடுபடுறதுங்கிறது எவ்வளவு பெரிய முக்கிய தேவையான இருக்கு. அந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் இல்லை என்றால் இது வந்து இப்ப என்ன எல்லாம் கொள்ளை கொள்ளையடிக்கிறவங்க கூடாரமா தானே அரசியல் போயிடுச்சு. இப்ப பெரும்பாலும் வந்து பதவி பணம் விளம்பரம் தானே இங்க அரசியல் இருக்காங்க, வேற எதுவும் கிடையாது. அது பெரும்பாலும் வேற எதுவும் பெரிய லட்சியம் கிட்சியம் எல்லாம் சொல்ல லட்சியத்தை பேசிக்கிறதா வேற, இதை கண் தெரிஞ்சது எல்லாருக்கும். அப்ப இது என்னன்னா இதுல பழகிட்டாங்க, ஒரு ச சமூக சீர்கெட்டு போயிருக்கு. இந்த மாதிரி படிப்பினைகளை இதுல இருந்து எடுக்கணும். அதுக்காக தியாக thileepanுடைய ஆஹ் தியாக செயல்களை நம்ம வந்து கூடுதலா விளக்கி சொல்றது, போறது வர்றது, அதை விளக்கி சொல்லணும். அது மாதிரி நாம கடைபிடிக்கணும், நம்மளா நம்ம நமக்கு ஏற்ப கடைபிடிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தணும்.
கண்டிப்பா
நாமும் அப்படி இருந்து நடந்து காட்டணும்.
கண்டிப்பா ஐயா. இப்ப ஈழத்தமிழர்கள் மத்தியிலுமே இந்த தியாக திலீபனுடைய போற்றுதல்கள் பெருமளவு குறைந்திருப்பதா நமக்கு செய்திகள்லாம் கிடைக்குது. தமிழகத்தை தாண்டி உலக பரப்பிலையும் தியாக திலீபனை எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க? அவரை வந்து எப்படி கொண்டாடணும்? ஏன் அவரை நம்ம கொண்டாடணும்?
ஒட்டுமொத்தமாக நம்ம வந்து எல்லாரும் தான் பார்க்கணும். இப்போ ஒண்ணு உதாரணமா சொல்றேன், இப்ப நெல்சன் மண்டேலா இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறையில இருந்தாருன்னா அது தென்னாப்பிரிக்காவுக்கு மட்டும் பார்க்கக்கூடாது. ஒரு லட்சியத்துக்கு ஒரு தலைவர், வழக்கறிஞர் அவரு, ஒரு தலைவர் இருபத்தி ஏழு ஆண்டு போட்டாலும் லட்சியத்தை விட்டு கொடுக்காம இருக்காருல்ல, அப்ப நம்ம எல்லாம் போற்றுறோம்ல அவரை. அந்த மாதிரி thileepan போன்றவர்களை நம்ம எடுத்துக்கணும். ஒரு இளவயசு பையன் ஒரு ஒரு லட்சியத்துக்காக தண்ணி குடிக்காம இருந்து சா சாவு நிச்சயம் தெரிஞ்சு சாவுறான்ல அந்த பையன் வந்து உறுதி சாவு சாவும் என்றதை பண்ணது இது சாதாரண விஷயம் இல்லை. அந்த மாதிரியான ஒரு பொது நோக்கத்துல மக்கள் நன்மைக்காக நீதிக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டானவரா சொல்லணும். இப்ப இந்தியாவிலேயே இப்ப சின்ன வயசுலயே தியாகம் பண்ணி இறந்து போனவர், தூக்கிலிடப்பட்டவர் பகத்சிங். பகத்சிங் புகழ் பரப்புனாங்க, நிறைய வீச்சா போயிருந்துச்சு. அவர் thileepan இன்னைக்கு பகத்சிங்னு பேர் வைக்கிறது இன்னைக்கு கூட இருக்கு, நாட்டுல இருக்கு. அந்த மாதிரி நம்ம வந்து திலீபனை தமிழர்கள் கருதி கொண்டு போகும்போது நம்ம கட்டுரைகள், படைப்புகள் இங்கிலீஷு த தமிழ் எல்லா மொழியிலையும் எழுதும்போது அது இன்னும் வீச்சு பெறும். ஈழத்துல அதை பண்றா பண்ணாம இல்லை, அங்க நெருக்கடிகள் கடுபிடி அதிகமா இருக்கு. அங்க ஈழத்துல எல்லாம் கடுபிடி ரொம்ப இதா இருக்கு. அதுக்கு இடையில தான் அவங்க செய்ய வேண்டியதா இருக்கு. வந்து மற்றபடி ஒரு சாதாரண காலங்கள்ல ஆனா அந்த மக்கள் எங்கேயும் மறந்துடல, அதெல்லாம் thileepanையெல்லாம் அப்படி மறந்துடல, ஒண்ணு இது பண்ணிட்டு இல்லை என்பதுதான் பொதுவா நமக்கு தெரிஞ்ச செய்தி.
ஐயா கண்டிப்பா இப்ப புலம்பெயர் தமிழர்கள் அவங்க வந்து பெரிய அளவுல ஈழத்தமிழ உறவுகளுக்கான ஒரு பெரிய பாலமா இருக்கிறாங்க. இந்த புலம்பெரும் புலம்பெயர்ந்த தமிழர்கள் எப்படி ஈழத்தமிழர்கள் உரிமையை மீட்பதுல அவங்களுடைய பங்களிப்பு எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
புலம்பெயர்ந்த தமிழர்கள் வந்து அவங்களுக்கு நம்ம ஒரு கருத்துக்கள் பரப்பல், நிதி உதவி செய்தல், அந்த மாதிரி பல உதவிகளை செய்யலாம். நேரடியாக ஈழத்துல உள்ள மக்கள் நடத்துற போராட்டங்கள், அதற்கு ஆதரவா நாம நடத்துற போராட்டங்கள் தான் துணை செய்வது தவிர, முதன்மையாக இப்ப நீங்க புலம்பெயர்ந்த தமிழர்களோ தமிழ்நாட்டு தமிழர்களோ முதன்மையாக அந்த போராட்டத்தை எடுத்து இவங்க மூலம் அது வீச்சு பெறாது. நம்ம உதவிதான் செய்யலாம். ஈழத்துல வந்து அதுக்கான அரசியல் அமைப்பு இப்ப வந்து இவரை ஒரு நல்ல இது நல்ல கேள்விதான் நீங்க கேட்டது. இப்ப இவரை அரிய நேத்திரனா இப்ப நிறுத்திருக்காங்கல்ல வேட்பாளர்,
ஆமா,
யாழ்ப்பாணம் ஒரு கல்வியாளர் நிறுத்திருக்காங்கல்ல, அவங்க ஒரு தேர்தல் அறிக்கை போட்டிருந்தாங்க தம்பி, ரொம்ப அருமையான அறிக்கை. அவங்க ஈழத்தமிழர்களுக்கு சுயநிர்ணய உரிமை, ரைட் டு செல்ஃப் டிட்டர்மினேஷன், இந்திய இலங்கையோட சேர்ந்து இருக்கிறதா பிரிஞ்சு போறதான்னு பாக்குறதா உரிமை வேணும், அது வேணும் இது வேணும்னு ஒரு குடியரசுத் தலைவர் வேட்பாளர் அவர் அரியநேத்திரன் என்பவர், அவருக்கான தேர்தல் அறிக்கை நல்லா அழகா போட்டிருந்தாங்க, நல்ல அறிக்கையா போட்டிருந்தாங்க.
ஓகே
அது கடைசி நேரத்துல முடிவு பண்ணி கடைசியா வந்ததுனால அது பெரிய தமிழ்ல உலகத்தமிழர் அளவுல அது பெரிய பிரச்சாரமாகாம போயிடுச்சு. அது ஆஹ் அந்த அந்த நிலையை தொடரணும்.
ஓகே.
அது அது மாதிரி விஷயங்கள் அதை எடுத்து அவங்க போராடணும் ஈழத்துல. அதற்கு அவங்க சிறைக்கு போக வேண்டி வந்தாலும் சிறைக்கு போகணும். அவங்க பாதிக்கப்பட்டு அப்படியே பின்தங்கி இருக்கிறாங்க, அது உண்மைதான். ஆனா வேற வழி இல்லை. மறுபடியும் ஆயுத போராட்டம் அல்ல அங்க, அது கிடையாது. தலைவரே பிரபாகரனே அதான் சொன்னார் வந்து கடைசியாக மா மாவீரர் நாள் உரையில் அவர் பேசும் பொழுது, ஆஹ் தமிழீழம்தான் லட்சியம், எப்பொழுது லட்சியம், ஆஹ் எங்கள் காலத்தில் அதை பெற முடியாமல் கூட போகலாம், ஆனாலும் அந்த ஆஹ் அந்த தமிழீழ விடுதலை லட்சியத்தை அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் கையளித்து விட்டு தான் போவோம். அடுத்த தலைமுறை இதற்கான போராட்டத்தை நடத்தும் பொழுது போராட்ட வடிவம் மாறலாம், ஆயுத போராட்டத்துக்கு வழியா வேற வடிவத்திலையும் மாறலாம். அவர் பிரபாகரனே சொல்றாரு, அது இந்த போராட்ட வடிவம் மாறலாம், ஆனால் போராட்டம் தொடரும், தமிழீழம் பிறப்பது மட்டுமே தீர்வு என்பதை உறுதியா சொல்லுவார் கடைசி மாவீரர் நாள் உரையில. அதை எடுத்துக்கணும். அதை எடுத்துக்கிட்டு போராட்ட வடிவம் மாறலாம் என்று அவரே சொல்லியிருக்கார். அந்த வகையில தமிழீழத்துல வெகு மக்கள் போராட்டமாக பல பிரச்சனைகள், இராணுவத்தை திரும்ப பெற வைக்கிறதோ, அது போல கருத்து வாக்கெடுப்பு, ஐநா மேற்பார்வையில் கருத்து வாக்கெடுப்பு நடத்தணும் அப்படிங்கிற விஷயம், இல இலங்கையோட சேர்ந்திருக்குமா பிரிஞ்சு போறோமாங்கிறத, சிவில் ரைட்ஸ், வடக்கு கிழக்கு மாகாணங்களை இணைக்க வேண்டும், வடக்கு கிழக்கு மாகாணங்களை இணைக்கணும், ஆஹ் தாம வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல சிங்கள குடியேற்றத்தை தடை செய்யணும், சிங்கள குடியேற்றத்தை தடை செய்யணும். அது போல தமிழர்களுடைய கோயில்களை வந்து வந்து புத்த விகாரங்களை மாற்றுவதை தடை செய்ய வேண்டும். இந்த மாதிரி பல்வேறு பொருளாதார அரசியல் கோரிக்கைகள். அது மாதிரி மாகாணங்களுக்கு அதிக அதிகாரம் வேணும். நீங்க எதை கொண்டு வாங்களே சொல்றேன், வடக்கு கிழக்கை இணைச்சு இதற்கு என்னென்ன அதிகாரம் வேணும், இந்த மாகாணத்துக்கு அதிகாரம் வேணும் என்பதே நல்லா சார்ட்டு போட்டு இதை வச்சு போராட்டமா நடத்தணுங்க. ஒரு ஒரு சும்மா நான் ஒரு எடுத்துக்காட்டா சொல்றேன், மற்றபடி அவங்க தான் முடிவு பண்ணணும் அதை அங்க இருக்கிற கள நிலைமைக்கு ஏற்ப. அப்படி பண்ணி அவங்க அங்க ஒரு பெரிய வெகுமக்கள் போராட்டங்கள் வளர்ச்சி அடைந்தால் அப்பொழுதுதான் உலகத்துல உள்ள தமிழர்கள், புலம்பெயர் தமிழர்கள், தமிழ்நாட்டு தமிழர்கள் அவர்களுக்கு ஆதரவாக போராடி அது வீச்சு பெருமை தவிர, அங்கே வந்து அந்த நிலை இல்லாத போது வெளியிலிருந்து போராட்டம் தொடங்கி அது அவங்களை உயிர்ப்பிக்காது.
ஓ,
அங்கிருந்து எழுகின்ற போராட்டம் தான் நம்ம எல்லாம் எழ செய்யும். அது முக்கியம். அப்படி வரும்போது நம்ம தொடர்ந்து பண்ணணும். அது இல்லாத காலங்கள்லையும் இப்ப thileepan நினைவு நாள், மாவீரர் நாள், மற்ற மற்ற விஷயங்கள், மற்ற மற்ற ஒரு கொடுமை நடக்குது ஈழத்துலன்னா அதை எது கண்டிச்சு இங்க இயக்கம் நடத்துறது, ஊர்வலம் ஆர்ப்பாட்டம் செய்யறது, அந்த மாதிரி நிகழ்ச்சிகளை உலகம் போல செய்யலாம். ஒன்றும் தப்பு கிடையாது. தமிழ்நாட்டிலேயே தடை போடுவாங்க, அமெரிக்காவிலேயும் பிரிட்டன்லயும் மற்ற எந்த நாள்லயும் அந்த அந்த ஆர்ப்பாட்டத்துக்கெல்லாம் அவங்க தடையே போட மாட்டாங்க எங்கேயுமே. அந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
உங்களுடைய இந்த வாய்ப்பிற்கும் இந்த நேரத்திற்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா.
நன்றி, நன்றி தம்பி, நன்றி.